குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான ராசி வாரியான பொது பலன்களை நாம் காணலாம். இன்றைய பதிவில் நாம் மேஷ ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவை காண்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுடைய பொது பலன்களை காண்பதற்கு முன்னாடி உங்களுடைய கிரக நிலைகள் இந்த மாதத்திற்கு எப்படி இருக்கின்றதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். மேஷ ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியிலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் முதல் பாதியில் இருக்கிறாரு. இரண்டாவது பாதியில் இரண்டாம் வீடான ரிஷபத்தில் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு மூன்றாம் வீடான மிதுனத்தில் முதல் பாதியில் சூரியன், இரண்டாவது பாதியில் சூரியன், நான்காம் வீட்டில் சுக்கிரன் புதனோடு இணைந்து மூன்று கிரக சேர்க்கையாக நான்காம் வீட்டில் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேதுவும் 12ஆம் வீட்டில் ராகுவும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதத்தில் அவங்களுடைய கிரகநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. சனீஸ்வரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்தில் இந்த மாதம் முழுக்க பயிற்சி செய்கிறாரு. சனீஸ்வரன் வக்கர நிலையில இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இருக்க போறாரு. ஸோ இந்த சனீஸ்வரன் வக்கர நிலையை அடையும் போது நிறைய முக்கியமான மாற்றங்கள் உங்களுடைய பலன்களில் ஏற்படுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சூழல். சரி, இப்போ கிரக நிலைகளை பார்த்துட்டோம். இனி இப்போ உங்களுடைய ராசிக்கான துறை ரீதியான பலன்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, மேஷ ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ராசியிலே இந்த மாதம் முதல் பாதி முழுமைக்கும் பலமாக இருக்கிறாரு. ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுன்றது ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் நேர்மையான சிந்தனைகள், தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எந்த விஷயத்தையும் டக்குன்னு முடிக்கக்கூடிய அந்த காரிய அந்த தன்மை, இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் குறையே இல்லாமல் கண்டிப்பாக இருக்கும். அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருப்பதால் சில நேரங்களில் தேவையில்லாத பயங்கள், சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு ஷாக், அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் தான் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களுடைய இரண்டாம் வீட்டில் தனகாரகன் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு திருப்தியாகவே இருக்கும். பயப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் எதுவும் உங்களுக்கு குறையெல்லாம் இருக்காது காசு பணம் புழக்கிறதுக்கு. அதே போல் மூன்றாம் வீட்டில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதனுடைய மூன்று கிரக இணைவு இருக்குங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனால் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் சூரியன் சுக்கிரன் இது ரெண்டுமே வந்துட்டு 4ஆம் வீட்டுக்கு போயிடுது. இதனால் நேரத்துக்கு சாப்பிட்றது, ஓரளவுக்கு ஆரோக்கியமான சூழல், நோய் நொடிகள்லேருந்து ஓரளவுக்கு பெரிய பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, மருந்து மாத்திரை சாப்பிட்றதுலேருந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ், இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். கல்வி நிலை மேம்படும். வியாபார சிந்தனைகள் அதிகரிக்கும். பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகும். புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படும். ஆல்ரெடி பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு பிஸ்னஸ் அதிகப்படுத்துறது, வேறு புது மெத்தடில் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகரிக்கும். வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான எண்ணங்கள் உங்களுக்கு இந்த மாதம் சற்று மேலோங்கி காணப்படும் அல்லது அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிதாக கல்யாணமான நபர்களுக்கு ஒரு வீடு தனியாக ஒரு குடித்தனம் போகிறது, புதுசாக வீடு வாங்கி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான வாய்ப்புகள், பேச்சுவார்த்தைகள் இந்த மாதத்தில் ஏற்படும். அதே மாதிரி அது ஓரளவுக்கு சுமூகமாகவும் இருக்கும். லாபஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்று இருக்காருங்க. அதனால் புதுசாக சொத்துக்கள் வாங்குறதோ அல்லது விற்கிறதோ இந்த சனி வக்கர காலத்தில் வேண்டாம். இந்த மாதத்தில் அதை செய்ய வேண்டாம். இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். அதே போல் அண்ணன், அக்கா இந்த மாதிரி மூத்த சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, சகோதரன் சகோதரி, இவங்க கூட கொஞ்சம் உறவுகள் சற்று சங்கட்டமாகும். அவங்க கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் வந்தால் அதை வந்து பேசி தீர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போக வேண்டாம். அப்படி ஒரு வேளை ஏதாவது கொஞ்சம் பெரிய லெவலில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அமைதியாக விட்டுருங்க, அதுவே தானாக சரியாயிடும். ஏன்னா இந்த சனி வக்கரமாகும் போது மூத்த சகோதரர்களால் சற்று கவலைகள் ஏற்படும். சில நேரங்களில் அவங்களுக்கு ஏதாவது உடல்நலம் பாதிப்படையக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது அவங்கவுங்க ஜாதக அமைப்பை பொறுத்து. ஸோ அவங்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. உங்களுடைய கல்வி நிலை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிறப்பாக இருக்குதுங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உங்களுக்கு சனியினுடைய பார்வை 5ஆம் வீட்டில் வக்கரம் பெற்றிருக்கனால ஏதாவது புது முயற்சி, புதுசாக ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கிறது, அது வேலையை விட்டுட்டு கற்றுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது அமைப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் செய்ய வேண்டி வரலாம். சில நேரங்களில் படிச்சுட்டு இருக்கவங்க அதை ரிசைன் பண்ணிட்டு ஃபாரின் போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த டைமில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோக்கல்லையே உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் கல்வியில் சில சில தடைகள், சில சில எதிர்பாராத சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா கவனமாக படிங்க. தேவையில்லாத விஷயங்கள், உங்களுடைய படிப்பை பாதிக்கக்கூடிய விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி வைங்க. Speculation, share market, crypto, marketing, ஜோதிடம், இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கு இல்லையா, பங்கு வர்த்தகம், கன்சல்டிங், இந்த மாதிரி துறைகள் எல்லாமே அதிக கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பணம் போட்டாலும் அடுத்தவங்க பணத்துக்கு நீங்கள் அட்வைஸ் கொடுத்தாலும் கவனமாக இருங்க. ஏன்னா நல்லா வர மாதிரி வந்து சில நேரங்களில் சில பங்குகள் சரிவை சந்திச்சிடும். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு சில நேரங்களில் நட்டம் ஏற்படலாம். சில நபர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் லாட்ரி டிக்கெட்டால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய தொகை வரலைனாலும் ஏதாவது ஒரு தொகை அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறையவே இருக்குங்க. இல்லத்தரசிகளுக்கு நிச்சயமாக சற்று நல்ல சுமூகமான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் புது முயற்சிகள், அதாவது பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்திங்கன்னா அது கண்டிப்பாக நல்ல விதமாக போகும். வீடு வாங்குறது, விற்கிறது, மராமத்து பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் ஏதாவது செய்யணும்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், படித்து முடிச்சுட்டு இந்த வருஷம் தான் முடித்தேன் நான் வேலைக்கு தேடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்தாலும், ஆல்ரெடி ஒரு ஒர்க்கில் இருந்து இப்போ ரிசைன் பண்ணிட்டு இன்னொரு ஜாப்க்காக வெயிட் பண்ணிருக்கேன்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்ல சுமூகமான ஒரு பதிலை தேடித்தரும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஆஃபர்லாம் கிடைக்கும். வயது முதிர்ந்த நபர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் மேன்மை அடையும். கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். சில நேரங்களில் அஷ்டமாதிபதி 1ஆம் வீட்டில் வந்திருக்கிறனால பயம், தேவையில்லாத பயம் உங்களுக்கு ஏற்படலாம் ஆரோக்கியத்தை பற்றி. சிலருக்கு ஒத்த தலைவலி, இந்த கண் பக்கத்தில் வலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் ஏற்படும். ரொம்ப காலமாக தெரியாத ஏதாவது ஒரு நபர் திடீர்னு உங்களுக்கு அவங்கக்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்ற மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு ஒரு திடீர் வாய்ப்புகள், வசதிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கலைத்துறை நான் சொல்கிறது இந்த சினிமா, நடனம், இந்த வீடியோ எடிட்டிங், டான்ஸ், மியூசிக், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். பாரம்பரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இந்த மாதிரி மீன் பிடித்தல், இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறாருங்க. கொஞ்சம் தொழில் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். ஏதாவது கடினமான கனரக இயந்திரங்கள் அல்லது சுத்தியல் இல்லைன்னா ஆணி, இந்த மாதிரி விஷயங்கள், கூர்மையான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வேலை செய்கிற ஆட்களாக இருந்தால் சற்று காயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அது வேலை செய்யும்போது கொஞ்சம் கை காலெல்லாம் பார்த்து செய்யலாம். தொழிலை புதுசாக அதிகரிக்கிறதோ அல்லது புதுசாக ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கிறதோ இப்போ வேண்டாம். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடலாம். மற்றபடி பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக திருப்திகரமாக இருக்குங்க, பயப்பட வேணாம். வங்கித்துறை, பணப்பரிவர்த்தனை, வட்டி கூடுறது, இந்த மாதிரி பணம் சார்ந்த துறைகளில் நகை அடகு கடை வச்சிருக்கிறது, இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுற நேயர்களாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் நல்ல அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குது, பயப்பட வேணாம். காதலிக்கக்கூடிய மேஷராசி லக்ன நேயர்கள் கவனமாக இருக்கணும். காதலில் சில சில வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், மூணாவது நபர்களாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதலிக்கிற நீங்கள் திருமணம் செய்கிறதுக்கான அமைப்புகளுக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, வீட்டில் பேச போகிறீங்கன்னா அதுவும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணணும். ஏன்னா இப்போதைக்கு காதலே கொஞ்சம் ஊசலாடுற நிலைமையில் இருக்குது. நீங்கள் வீட்டில் யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா அவங்க ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா உங்கள் காதலனோ அல்லது காதலியோ கொஞ்சம் வீக்காகி அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு உங்களை பிரேக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். மற்றபடி எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. 11ஆம் இடத்தில் சனி வக்கரம் அடைவதனால முட்டிக்கால் மற்றும் அதற்கு கீழ்ப்பகுதி, இந்த ஆடு கணுக்கால் பகுதிகளில் ஏதாவது கால் சுளுக்கிக்கிறது, ஸ்லிப் ஆகிறது, மலையில் வழுக்கி விடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் போகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அஷ்டமாதிபதி 1ஆம் வீட்டில் இருக்கிறனால தலைப்பகுதியில் ஏதாவது சின்னதாக தலை இடிச்சுக்கிறது, கொஞ்சம்
சின்னதாக காயமாகிற இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் பாதிப்பு இல்லை. மேஷம் நல்லா இந்த மாதம் ஒன்றும் சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதாரமோ வேலை பிரச்சனையோ அதெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு.
நேயர்களே, இதுவரை நீங்கள் உங்களுக்கான பொது பலன்களையும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்றதையும் விரிவாக பார்த்தீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. பொது ஜாதக பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தனிப்பட்ட முறையில் எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வீடியோஸில் கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய ஜாதக டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பி எங்ககிட்ட எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்குறது பயன் தராது. எங்களாலையும் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு ஏதாவது ஒத்து போனால் அதை கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு எதிர்மறையாக நடந்தாலும் அதையும் போடுங்க. அப்போ ஆய்வுக்கு உட்படுத்தி நம்ம எதனால் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னாலோ கைரேகை, நியூமராலஜி மற்றும் ஆன்மீக அமானுஷ்ய சம்பவங்கள் ஏதாவது அதற்கான பரிகாரங்கள் தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது கால் மூலமாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஆலோசனைகளை நீங்கள் பெறலாம். குழந்தைகளுக்கு கையால் எழுதப்பட்ட ஜாதகமும் பிடிஎஃப் வடிவத்திலையும் ஜாதகமும் கிடைக்கும். பிடிஎஃப் வடிவத்தில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் முதல் கமெண்ட்டில் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.